சூத்து மாதிரி இருப்பா.
சிரிப்பா பாரு. என்ன
ஒண்ணும் இல்லப்பா, சிரிக்குமா? நான்
ஏன் கம்பீரமான சிரிப்பு எப்படி?
இன்னொரு டைம் இன்னொரு வாட்டி சிரிச்சீங்களா என்ன அழகா சிரிப்பு.
என்னத்த
ஆமா, ஏற்கனவே ரெண்டு திருப்பிட்டு வந்துட்டான் உள்ளாந்ததுல.
ஏண்டா வாழைப்பழம் தான் நான்
இல்ல மகராஜ், நீ கொடுங்கோல் ஆட்சி பண்ண எப்பேற்பட்ட ஆட்சி உங்களுக்கு?
டேய், வைத்ததா சட்டம், வகுத்ததா திட்டம்.
ஆமா சட்டம். ஆமா,
இப்படி கொட்டக்கோல் ஆட்சியில் இருக்கக்கூடிய வீர தீர பராக்கிரமம் கொண்ட சந்திரன் என்னை கண்டால் அஞ்சாதி நபர்களை அஞ்சு நடுங்கணும்.
இருந்தாலும் வீர. ஆமா, சந்திரன். ஆஹா, ஆமா, அஞ்சு நடுங்க.
என்ன அஞ்சு நடுங்கி உக்காரனா உக்காரனா.
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் என்ன போடானா போகணும். அப்படி சட்டம் நம்மளுதுங்க.
என்னை பார்த்தால்
கொடுங்கோல் ஆட்சி மன்ன வந்திருக்கிறாரு, என்ன தண்டனை கொடுத்துருவாரோ, அதனால உக்காந்து உக்காந்து வாக்குறேன். அதே தான் சொன்னா, வேற ஒண்ணும் சொல்ல சாமி. தப்பெல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க. ஆமா
என்னுடைய பயத்தை அறிந்து அவ்வாறு இருக்கணும்.
ஆமா ஆமா ஆகட்டும்.
இப்படி சொன்னாலும் என்னுடைய தந்தையார் யார்?
ஆமா ஆமா ஓ
தாயார் யார்? என்னுடைய தந்தையார் பிரகத்திரதன்.
ஆமா ஆஹா
என்ன பிரகத்திரதன் என்று சொல்லக்கூடிய மரகத தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மரகத மன்னன்.
சொல்லக்கூடிய ஆண்டு வரக்கூடிய மன்னன், மரகத மன்னன்.
என்ன மரகத மன்னனுக்கும் என்னுடைய தந்தையாருக்கு இரண்டு மனைவிமார்கள்.
ஆமா, ஆஹா, இரண்டு மணிமார்கள்.
எப்படி இரண்டு மனைவிமார்கள்?
ஆமா, யார்?
யாரு? கற்பனை பொற்பன் என்று சொல்லக்கூடிய இரண்டு தாய்மார்கள்.
கற்பனை. ஆமா ஆஹா, ஆமா,
இப்படி இரண்டு தாய்மார்கள் இருந்தாலும் தாய் என்னுடைய தந்தையாருக்கு திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பேர் என்பது கிடையாது.
ஆமா, யார்? ஆஹா, குழந்தையே கிடையாது, குழந்தை கிடையாது.
என்ன குழந்தை வரவே கிடையாது.
ஆமா, ஆஹா, என்ன?
அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்தார் என்னுடைய தந்தையார்? அரசாட்சியை விட்டு எங்கே சென்றார்?
ஆஹா, ஏய், ஆஹா, ஏய்,
கானகம். யாரிடம்? சொந்த கவசக முனிவர் என்று சொல்லக்கூடிய ரிஷியிடம் சென்று என்ன, ஆனால் ராஜரிஷியே, எனக்கு குழந்தை வரம் என்பதே கிடையாது.
ஆமா, ஓ, ஆஹா, ஓய், ஆஹா, ஆமா, கிடையாது.
அதனால் என்ன தாங்களுக்கு பணிவிட வேலை செய்தாவது எனக்கு ஒரு குழந்தை வரம் வேண்டும் என்று சொல்லி என்ன செய்தார்?
ஓ, ஆஹா, ஆமா, ஓ, ஆஹா, ஓய், ஆமா, ஓ, ஆமா, ஏய், ஓ, ஓஹோ, கொடுத்தார்.
அவரிடம் என்ன வேண்டிக் கொண்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது சந்த கௌசக முனிவர் அவருடைய தப வலிமையினால் ஒரு மாங்கனியை என்னுடைய தந்தையரிடம் கொடுத்தார். கொடுத்த உடனே கொடுக்கும் பொழுது என்ன சொன்னார்?
ஆமா, என்ன?
ஆனால் மரகதம் உனக்கு இந்த குழந்தை உனக்கு வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன? ஏய், ஆஹா, ஆஹா, ஏய், ஆஹா, உண்டான, ஓ, ஆமா, ஏய், ஆஹா, ஆமா, ஏய், ஆஹா, ஆமா.
இந்த மாங்கனியை உன்னுடைய மனைவி புசித்தது உண்டானால் குழந்தை பேர் கிடைக்கும் என்று சொல்லிய உடனே என்னுடைய தந்தையார் மாங்கனியை வாங்கி கொண்டு எங்கே அரசாட்சி நோக்கி நாட்டிற்கு வேகமாக வந்தார்.
மகாராஜா.
அப்படி கானகத்திலிருந்து என்னுடைய தந்தையார் வேகமாக நாட்டிற்கு வந்தார்.
ஆமா. ஓய். ஆஹா. ஆமா. உடனே.
வந்தவுடனே என்னுடைய தாய்மார்களை இருவரையும் அழைத்து, ஆனால் கற்பனை பற்பனை என்று சொல்லி இருவரையும் அழைத்து கனியை கொடுத்தார்.
ஆஹா. ஆமா. ஓய். ஆஹா. ஆமா. ஓய். ஆஹா. ஆமா.
இந்த கனியை புசித்தவே உண்டானால் குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொல்லிய உடனே என்ன கனியை நீட்டினார்.
இருப்பது இருவர்கள். ஆமா. ஓய். ஓ.
நீட்டியவுடன் என்னுடைய தாய்மார்கள் இருவரும் கையேந்தி கொண்டு, நாதா எனக்கு கொடுங்கள், எனக்கு கொடுங்கள் என்று இருவரும் ஆசையோடு அக்கனியை புசிப்பதற்காக வேண்டினார்கள்.
ஆமா. ஓ. எனக்கு கொடு, எனக்கு கொடு. ஆமா. ஆமா. ஓ. ஓய். ஆமா.
ஆனால் என்ன இக்கனியை எப்படி சாப்பிடுவது என்று அந்த ரிஷியிடம் கேட்காமல் வந்துவிட்டோம் என்று சொல்லி என்ன செய்தார்?
ஏ. ஓ. ஓஹோ. ஆமா. ஓ.
அக்கனியை இரு பிளவாக பிளந்தார்.
ஓஹோ. ஏனென்றால் இருப்பது இரண்டு பேர்.
என்ன இரு மனைவிமார்களையும் இரு கண்களாக வைத்திருக்கின்றார்.
ஆமா. ஓ. ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்தார்?
ஓ. ஏ.
யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அக்கனியை இரு பிளவாக பிளந்து என்ன இரண்டு தாய்மார்கள் கொடுத்தார்.
இல்லாமல் பிளந்து. ஓ. ஆமா.
கொடுத்த உடனே என்ன ரிஷி பிண்டம், ரிஷிகளுடைய ஆசிரியர் பிறந்த அக்கனியை புசித்தவுடன் 3.75 நாளையில் நான் அவதரித்தேன்.
உடனே. ஏ. ஆஹா. ஓய். ஆஹா. ஆமா. எப்படி?
என்ன நான் பிறந்தவுடனே இருக்கக்கூடிய தாதி பெண்கள் என்னுடைய தந்தையரிடம் வேகமாக ஓடி ஓடி வந்தார்கள்.
ஆஹா. ஓய். ஆமா. ஆஹா. ஆமா.
வந்து நான் அரசே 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 இருத்த பிறந்த குழந்தை ஒரு பிண்டம் இருக்கிறது என்று சொல்லி உடனே என்னுடைய தந்தையார் என்னவா ஏதோ என்று சொல்லி ஓடாடி வந்து பார்த்தார்.
ஓய். ஓய். ஆஹா. ஓ. ஆஹா. ஆமா. ஓய்.
அப்படி பார்த்த உடனே குழந்தையை பார்த்தார் இரு பிளவாக.
ஆமா. உடனே. ஆஹா. இருப்பிளவாக, இருப்பிளவாக, பாதி பாதியா.
எப்படி இரு பிளவாக?
ஓ, பாதி பாதியா பிறந்துட்டு இருக்கிறீங்க.
எப்படி?
மகாராஜா பாதி பாதியாவா?
ஆமா
நெத்தி பாதியா? மூக்கு பாதியா?
ஆமாடா, இரண்டு காதுகளும் இரு பிளவாக.
காது கூடாவா?
கண்ணு பாதி, வாய் பாதி, நெஞ்சு பாதி,
நெஞ்சு பாதியா?
என் நெஞ்சும் பாதிதான்.
குஞ்சு பாதிமா?
அது மட்டும் சரியா வராதா?
எல்லாம் பாதி பாதி தானே. இப்படி பாதி இப்ப நேரா பிறந்தா எப்படா பழக்க முடியும்? பாதி பாதியா, பாதி பாதியா, கண்ணு வாய் மூக்கு எல்லாம் அது பாதியா போனதா பாதி பாதி தான் எல்லாமே.
அதான் கேட்டான்.
ரெண்டா பக்கமா பிறந்துட்டு இருக்கிறாரு, பாதி பாதியா இரு தாய் வயிற்றுல. ஆமா மகாராஜா, பாதி பாதியா இருக்கு.
இரு பிளவாக பிறந்த உடனே என் குழந்தை அரசர் கேட்ட குழந்தை இல்லை என்று சொல்லி என்ன செய்தார் என்னுடைய தந்தையார்?
ஆமா. ஓய். ஆஹா. அல்ல. ஆஹா.
ஆஹா, இக்குழந்தை பிண்டம் போல இருக்கிறது, எடுத்து சென்று கானகத்தில் வீசுங்கள் என்று சொல்லி இருக்கக்கூடிய வீரர்களை விட்டு சொன்னார்.
ஓய். ஆமா. வீசி விடுங்கள். ஆமா. ஓ.
சொல்லிய உடனே இருக்கக்கூடிய வீரர்கள் எந்த இரு பிளவாக இருந்த பிண்டத்தை கானகத்தை தூக்கி வீசினார்கள்.
உடனே. ஓ. ஆமா. ஓ. வீசினார்கள்.
வீசிய உடனே கானகத்தில் நான் எப்படி அழுது கொண்டிருந்தேன்?
உடனே. ஆஹா. ஓய். ஆமா.
குவா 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 என்று சொல்லி அழுது கொண்டிருந்தேன்.
ஓ. வார வாயால பாதி பாதி வாய் தான் என்ன பண்ண முடியும்?
அப்படிதான் கத்தி கிடக்கும். பாதி பாதியா இருக்கு.
ஆமா, அப்படி இரு பிளவாக அழுது கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்தில் அந்த வனத்திலே யார் சரதம் என்று சொல்லக்கூடிய ஜோர ராட்சசி அந்த வனத்திலே உலாவி வருவது வழக்கம்.
ஆமா. போது. ஓ, யாரு? ஓஹோ, ஓ, ஓஹோ, சரதேவி. ஆமா, வணக்கம்.
அப்படி வரும் பொழுது நான் என்ன அந்த சரதேவியானவர் நரமாமிஷத்தை உண்பார்.
ஆமா. ஓஹோ, ஓஹோ, உண்பவள்.
அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன செய்தேன்?
போது என்ன?
குவா குவா என்று கத்திக் கொண்டிருந்த உடனே சத்தத்தை கேட்டு என்ன இந்த சத்தம் என்று அந்த சரதேவி ஓடாடி வந்து பார்த்தார்.
ஓ, ஆமா. ஆஹா, உடனே.
பார்த்த உடனே இரு பிளவாக நான் கத்திக் கொண்டிருந்ததை பார்த்தார்.
ஓ, ஆஹா, ஆமா, உடனே.
பார்த்த உடனே ஆஹா, எனக்கு நமக்கு நல்ல வேட்டை என்று சொல்லி என்ன செய்தார்?
ஓய், ஓஹோ, ஆமா, ஓ, ஓய், ஓஹோ, ஆமா, ஓ, ஓஹோ,
இரு பிளவாக இருந்த என்னுடைய பிண்டத்தை ஒரு எடுத்து இரு கையிலும் தூக்கினார். தூக்கி உடனே பக்கம் வர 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 என்ன இரு பிளவாக இருந்த என்னுடைய உடல் ஒன்றாக அப்படி சேர்ந்து கொண்டது.
ஆமா, ஓ, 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 இரு பிளவாக இருந்தது ஒன்னா சேர்த்து சாப்பிடலாம்னு சேர்த்தும் போது ஒன்னா கூடிக்கிச்சு. ஓஹோ, ஆமா, ஏய், ஓஹோ, ஆமா, ஓ, ஆஹா, ஆமா, ஏன்,
அப்படி சேர்ந்த உடனே எப்படி சந்திரனை போல ஒளி பிரகாசமாக என்னுடைய உடல் இருந்தபடியா சரதேவி பார்த்தால் என்ன செய்தார்? ஆனால் இந்த நாட்டை மரகத தேசத்தை ஆளக்கூடிய மரகத மன்னனுக்கு என்ன குழந்தை வரம் என்பதே கிடையாது.
ஏய், ஆமா, ஓ, ஆமா, ஓ, ஆய்,
அதனால் இக்குழந்தையை மரகத மன்னனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்தார்?
ஆமா, ஓ, என்ன?
அந்த சர்வ தேவியானவர் என்னுடைய தந்தையாரை நோக்கி வந்து அரண்மனையிலே என்னை கொடுத்தார்.
ஆஹா, ஆமா, ஓ, ஆஹா, ஆமா, ஓ, உடனே.
கொடுத்த உடனே இந்த குழந்தை உங்களுக்கு எங்கே கிடைத்தது என்று சொல்லிய உடனே கானகத்திலே இரு பிளவாக இருந்த குழந்தை என்று சொல்லி உடனே ஆஹா, எனக்கு பிறந்த குழந்தை இரு பிளவாக பிறந்ததினால் கானகத்தில் வீசினேன்.
ஏய், ஆஹா, ஏய், ஆமா, ஏய், ஆமா, ஓஹோ, ஆமா, உடனே.
வீசி உடனே இது எப்படி என்று கேட்ட உடனே சரதேவியானவர் சொன்னவர், இரு பிளவாக இருந்த உடலை ஒன்றாக சேர்த்தினேன், இந்த உருவம் நிலை பெற்றது என்று சொன்னார்.
ஆமா, ஏய், ஆஹா, ஏய், ஆமா, ஓ, ஆஹா,
சொன்னிய உடனே என்ன செய்தார்?
ஏய்,
இந்த மரகத தேசத்திற்கு ஆளக்கூடிய நீதியாமலாக இக்குழந்தை இருக்கும் 8 லக்கண பொருந்தியதாக என்ன மற்றவர்களை மதித்து மற்றவர்களை போற்றும்படியாக பிராமணர்களுக்கு வேண்டியதை கொடுத்து என்ன நாட்டினுடைய மக்கள் அனைவரும் இக்குழந்தை சிறந்தவன் என்று போற்றும்படியாக இருக்கும்படியாக என்று அந்த சொந்த கவசக முனிவர் ஆசை கொடுத்து மரகத தேசத்தை வேற எப்படி எப்படி எல்லாம் ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமா, ஓ, ஆஹா, ஆமா, ஓ, ஆஹா, ஆமா, ஓ, ஆஹா, ஆமா, ஏய், ஓ, ஆமா, ஆமா, ஓ, ஏய், ஆஹா, ஆமா, ஓ, ஆமா, ஏய், ஆமா, ஆச்சி, ஓ.